வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 கவிதை தன்னைர் இலாத தமிழ் தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல் தான் நமக்கு பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்கள்ல ஒன்றா காணப்படுது. நம்ம பாடப்பகுதியில பொருள் அணியல் பகுதியில இடம்பெற்றிருக்கு. பொருள் இல்லாம அணிகலன் வாங்க முடியாது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். காவிய தரிசனம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதுதான் தண்டி அலங்காரம் நூலு. தண்டி அலங்கார நூலின் ஆசிரியர் தண்டி ஆவார். இப்ப காவிய தரிசனம், கோயிலுக்கு போறவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா காவி உடை அணிஞ்சு தங்க அணிகலன்கள்லாம் நீக்கிட்டு என்ன செய்வாங்க, காவி உடை அணிஞ்சு கடவுளுக்கு தரிசனம் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுன்னா தண்டி அலங்காரம் எந்த வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னா காவிய தரிசனங்கிறது மறக்காது. 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் தண்டியவர். பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல்ங்கிற 3 பெரும் பிரிவுகளை உடையது. அப்ப தண்டி அலங்காரம் சொன்ன உடனே பொதுவா பொருள் வாங்கணும்னா நம்ம என்ன செய்வோம், எவ்வளவு வேணும்னு சொல்லுவோம் அப்படிங்கிற வச்சுன்னா பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல்ங்கிற 3 பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார், உரையாசிரியர் ஆகியோர் பலரால் எடுத்தாள பெற்ற பெருமை பெற்ற நூலா தண்டி அலங்காரம் காணப்படுது. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் அப்படின்னு சொல்ல உடனே நம்மளுக்கு தண்டி அலங்காரம் மறக்காது. தண்டி அலங்காரம் வந்து எப்பவுமே என்னன்னு சொன்னா அணி இலக்கணத்தை மட்டும்தான் சொல்லுது. அணிகலன்கிறது மாறாதது. இந்த மாறாம இருக்கிற இந்த குவலயம்னா பூமியை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகத்தை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா மாறாத ஒண்ணா அந்த அணிகலனானது காணப்படுது. அப்படிங்கும்போது குவலயானந்தம், மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை கூறும் இலக்கண நூல்கள் எது அப்படின்ட்டு அணி இலக்கணத்தை பற்றி எடுத்து சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இலக்கண நூல்கள்ங்கும்போது தொல்காப்பியம், தொன்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம் அப்படி இணைச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து முத்து வீரியம், வீரச்சோழியம். முத்து வீரியமானது முத்து வீரியம், வீரச்சோழியம் சொல்லிட்டு 1க்கு 2 நேரம் சொல்லி பாருங்க, மறக்காது. நாம பார்க்க போற மனப்பாட பாடலானது என்னன்னு சொன்னா தன்னிகரற்ற ஆற்றல் கொண்டது என்னன்னு சொன்னா கதிரவன்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த கதிரவனுக்கு ஒப்பவும் ஒப்பிட்டோம் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றி என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு பாடத்துல கொடுக்கப்பட்ட பாடலானது இயற்றப்பட்டிருக்கு. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இந்த வரிகள் ஒவ்வொன்றும் மனப்பாட வரிகள்ங்கிறதுனால தெளிவா நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓங்கலிடை, ஓங்கல்னா உயர்ந்த மலையை குறிக்கக்கூடிய சொல். அதாவது உயர்ந்தங்கும் போது என்னன்னு சொன்னா சான்றோரை குறிக்கக்கூடிய சொல். தொழ விளங்கிங்கும் போது வணங்கத்தக்கதா காணப்படக்கூடியது. இப்ப என்னன்னு சொன்னா உயர்ந்த மலைக்கு இடையில தான் என்ன செய்யுது, சூரியனானது தோன்றி காணப்படுது. காலையில உயர்ந்த மலைக்கு இடையில தோன்றுது. அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியானது என்னன்னு சொன்னா உயர்ந்த பொதிகை மலைகளுக்கு இடையில தான் தமிழ் மொழி தோன்றிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அறிகிறோம். ஏங்கொலி நீர் ஞாலத்து, ஏங்கொலிங்கிறது கடலுடைய ஒலிய குறிக்கக்கூடியதா காணப்படுது. என்ன ஏக்கமோ கடலுக்கு தெரியல, என்ன செய்யுது, எப்பவும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு, ஏங்கி ஒலிச்சாப்ல அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுன்னா ஏங்கொலிங்கிறது கடல் ஒலியை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத மறக்காது. ஞாலம்னா உலகம் வந்து மறக்காது.
இருள் அகற்றம் இருக்கு. இருள்னு சொன்னா நம்மளை சுற்றி இருக்கிற புற இருள். நீங்க இரவானோன்னு என்ன சொல்லுவோம், இருளா இருக்கு, எப்ப சூரியன் வருமோ வெளிச்சத்துக்கு அப்படிம்போம். அப்போ அந்த நம்ம சுற்றி இருக்கிற புற இருளை அகற்றக்கூடியது. அதே இது தமிழ் மொழியானது என்னன்னு சொன்னா, நாம காலையில எந்திரிச்ச உடனே என்ன செய்வோம், தமிழ் மொழியை நம்ம படிக்கும் போது நமக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய அக இருளை நீக்கக்கூடியதா காணப்படுது. ஆங்கவற்றுள்ங்கும் போது இந்த இரண்டுல மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று. மின்னேர்னு சொல்லும் போது ஒளி மிக்கது, ஒளி நல்ல ஒளி வீசக்கூடியது. தனியாழி சக்கரம் வட்டம் சொல்லி அழைக்கப்படுது. யாழிங்கிறது என்னன்னு சொன்னா சூரியனை சுற்றி நம்மளுக்கு ஒளி வட்டமானது காணப்படும்ல அது. வெங்கதிர் ஒன்றுனா வெம்மையாக குளிர்ந்த கதிர்களை வீசக்கூடியதுதான் கதிரவன். இப்ப என்னன்னு சொன்னா உயர்ந்த மலைக்கிடையில தோன்றிய சூரியனை என்ன செய்வாங்க, உயர்ந்தவர்கள்லாம் காலையில வணங்குவாங்க. அதே போல சான்றோர்கள் வந்து தம் வாழ்க்கையில உயரணும், அறிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நூலை வணங்கி என்ன செய்யறாங்க, படிக்காங்க. இதன் மூலமா சூரியன் மூலமா புற இருளானது நீங்குது. அதே இது தமிழ் மொழியை படிப்பதன் மூலமா அறியாமைங்கிற அக இருள் என்ன செய்து நீங்குது. அடுத்து பாருங்க, ஏனையதுன்னு இருக்காங்க. ஏனையதுன்னா இன்னொன்று இருக்கு. என்னன்னு சொன்னா தன்னேர் இல்லாத தமிழ். இந்த ரெண்டுக்கும் ஒப்புமை கூறிட்டு இவை ரெண்டுலயும் என்னன்னு சொன்னா மற்றொன்று தனக்கு நிகரில்லாத அளவுல தமிழ் மொழியானது என்ன செய்து காணப்படுது. பல தன்மையில கதிரவனோடு தமிழ் ஒற்றுமை பெற்றிருந்தாலும் தனக்கு நிகரில்லாததா பண்புலையும் தமிழ் வேறுபட்டு மேலோங்கி நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கவிஞரானவர் பெருமையான முறையில தமிழ் மொழியினுடைய சிறப்பை எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த வரிகளை கொடுத்து இது என்ன அணின்னு கேட்டேன்னு சொன்னா பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னு சொன்னா தமிழுக்கும் கதிரவனுக்கு இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை கூறிட்டு அதுக்கப்புறம் தன்னேர் இல்லாதது தமிழ்னு சொல்லிட்டு வேறுபடுத்தி என்ன செஞ்சிருக்காங்க அந்த தன்மையை எடுத்து சொன்னதுனால இது பொருள் வேற்றுமை அணின்னு சொல்லி என்ன செய்து அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பா எந்த பா அப்படின்னு சொல்லி கேட்டாலும் தெரிஞ்சிருக்கணும். இந்த வரிகளை பார்க்கும்போது என்னன்னு சொன்னா இந்த இதுல ஒவ்வொரு அடியில என்னன்னு சொன்னா 4 சீர்கள் காணப்படுது. கடைசி அடியில மட்டும் 3 சீர்கள் காணப்படுது. அப்போ வெண்பா ஈற்ற இந்த வெண்பா இந்த இதுல வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு அடியில 4 சீர் இருந்து கடைசி அடி 3 சீர் இருக்கிறதுனால இது வெண்பாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கிடலாம். அது மட்டும் இல்லாம வெண்பால மொத்தம் 5 வகை காணப்படுது. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பான்னு சொல்லிட்டு. அப்ப இந்த வெண்பா 5ல எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இதுல பாருங்க 4 அடியில இரண்டாவது அடியில இறுதி சீரானது என்ன செய்யுது, தனித்து காணப்படுது. அப்படி தனித்து காணப்படுறதுனால இது நேரிசை வெண்பான்னு சொல்லி அழைக்கப்படுது. நேரிசை வெண்பாலையும் ஒரு விகற்ப வெண்பா, இரு விகற்ப வெண்பா அப்படின்னு சொல்லி காணப்படுது. எப்படின்னு சொன்னா நேரிசை வெண்பாவோட இலக்கணத்தை பெற்றதோடு மட்டும் இல்லாம முதல் அடியில பாருங்க ஓங்கல் இடைன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இரண்டாம் அடியில ஏங்கொலி நீர்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ முதற் சீர்லையும் இரண்டாம் சீர்லையும் உள்ள எதுகையானது ஒன்றித்து காணப்படுது. இங்க மின்னேர்ல இன் காணப்படுது, தண்ணீர்ல இன் காணப்படுது. மூன்றாம் சீர்லையும் மூன்றாம் அடியிலையும் நான்காம் அடியிலையும் அந்த முதல் சீர்ல உள்ள இரண்டாம் எழுத்து எதுகையானது தனித்து காணப்படுது. அப்போ 2 அடியில தனித்தும் இந்த 2 அடியில ஒன்றித்தும் இந்த ரெண்டு அடியில ஒன்றித்தும் இந்த ரெண்டு அடியில ஒன்றித்தும் காணப்படுறதுனால இது இரு விகற்ப நேரிசை வெண்பான்னு சொல்லி நம்மளுக்கு அழைக்கப்படுது. இதை வந்து நம்ம துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இலக்கண குறிப்பு, வெங்கதிர்ங்கிறது மை விகுதி மறைஞ்சிருக்கிறதுனால பண்பு தொகை. உயர்ந்தோருங்கும் போது இதுல சான்றோரை குறிக்கக்கூடிய சொல்லு, சான்றோருங்கிற சொல்ல வெளிப்படையா குறிக்காம அந்த உயர்ந்தோர் சொல்லி அவங்களுடைய செயல் மூலமா எடுத்து சொல்லியிருக்கிறதுனால இது வினையால் அணை, வினையால அவருடைய பெயரானது மறைஞ்சு காணப்படுது. பெயர் வினையால் அணையும் பெயர் இல்லாதங்கிறதுல இல்லாதன்னு கொடுத்திருக்கிறதுனால இடைக்குறைன்னு சொல்லி அழைக்கப்படுது. உறுப்பிலக்கணம், புணர்ச்சி இதெல்லாம் இலக்கண குறிப்பு இலக்கணம்னு சொல்லி தனியா கொடுத்திருக்க YouTube வீடியோவை பாத்தீங்கன்னு சொன்னாலே எளிமையான முறையில் நினைச்ச முடியும், எடுத்து எழுதிடலாம். காவிய தரிசனங்கிற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட தண்டியலங்கார நூலை பற்றி நாம பார்த்தோம். கேட்டதோடு மட்டும் இல்லாம தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதில் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.